நான் தமஸ்குக்கு போகிற வழியில கர்த்தர் என்னை சந்தித்தார் என்று தன் சாட்சியை சொல்லி இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாங்கப்படுத்துகிறான். நம்முடைய வாழ்க்கையில உண்டான மாற்றங்கள் இருக்கிறது அல்லவா, இது பெரிய சாட்சி. ஆமா, கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க சுவிசேஷம் உங்க மூலமா சுவிசேஷம் பிரபலமாகணும்னு விரும்புறீங்க அப்படின்னா, நீங்க இன்னொருத்தங்க கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க பாருங்க, அந்த சண்டை போடுறதை நிறுத்தினாலே சுவிசேஷம். அதான் பவுல் சொல்றாருல, ஏ இவனா, இவன் வந்து துன்பப்படுத்துகிறவனாச்சே, இப்படி சொன்ன பவுலை குறித்து இப்பொழுது பவுல் சொல்றார், என்னை பற்றி தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில உண்டாகிற மாற்றம். ஆமென். ஜீசஸ் சொல்லணும். ஆமென். உங்களை நாங்க எப்படி பார்க்கல. 20 வருடத்துக்கு பிற்பாடு யோசேப்பை சகோதரர்கள் பார்க்கிறாங்க. யோசேப்பை குறித்து தகப்பனிடத்தில் அவங்க சொன்ன செய்தி துர்ச்செய்தி. ஆனா இப்பொழுது அவன் வாழ்க்கையில உண்டான மாற்றத்தை பார்த்ததும் ஓடி போய் என்ன சொல்றாங்க தெரியுமா? நற்செய்தி சொல்றாங்க. நம்மை தேவன் நடமாடும் நம்முடைய வாழ்க்கையில இயேசு செய்தது. வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் சொல்லுங்க. ஆமென். ஞாயிற்றுக்கிழமை காலையில உங்களை எதுக்கோ கூப்பிடுவாங்க. இல்ல நான் சர்ச்சுக்கு போறேன். என்ன புதுசா இருக்கு சர்ச்சுக்கெல்லாம் போறேன்? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. அப்படி ஒரு மாற்றங்க இயேசு என் வாழ்க்கையில வந்ததும் என்கிட்ட இருக்கிற அந்த இருளெல்லாம் போச்சு. எனக்கு ஒரு நல்ல பார்வை கிடைத்தது, எனக்கு ஒரு தெளிச்சம். ஆமென். பாருங்கள், அந்த பிறவி குருடனுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுப்பார். எல்லாரும் கேட்பாங்க, அவன் யாரு சொல்லு, அவன் யாரு சொல்லு கேட்கும்போது பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. முன்னாடி நான் குருடனா இருந்தேன், இப்பொழுது நான் காண்கிறேன். எஸ், அவன் வாழ்க்கையில் நடந்ததை அவன் சொல்றான். சமாரியா ஸ்திரீ ஊர்ல போய் சொல்றா, என்ன சொல்ற தெரியுமா? ஏய், ஒருத்தரை நான் பார்த்தேன், என் வாழ்க்கை அப்படியே சொல்றாரு. அந்த ஊரே இயேசுவின் இடத்துல வந்துச்சு. லேகியோன் பிடித்த வாலிபன் அவன் இயேசுகிட்ட சொல்றான், ஆண்டவரே நானும் உங்க கூட இருக்கும்படி எனக்கு உத்தரவு அருள வேண்டும் என்று சொல்லும் போது இயேசு சொல்லுகிறார், இல்லப்பா, நீ உன் இனத்தார் இடத்தில் போய் கர்த்தர் உனக்கு இறங்கி செய்ததை நீ சொல்லு. ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல எல்லாருக்குமே என்ன ஆசைன்னா, அந்த தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவோடு இருக்கணும். ஆனா ஆண்டவர் விட்டுட்டு போறாரு அப்படின்னா அவர் நமக்கு செய்ததை சொல்ல.